தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இரண்டாவது முறையாக மாணவர்களுக்கு நிதி வழங்குறேன், அவங்களுக்கு சான்றிதழ் வழங்குறேன் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி வச்சிருந்தார். ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் முதல் நிகழ்ச்சி வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் இரண்டாவது நிகழ்ச்சி பெரிய சர்ச்சையாக வெடிச்சிச்சு. என்னன்னா, இதுவரைக்கும் விஜய் வந்து திமுகவை விமர்சனம் பண்ணியே பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் இந்த முறை தான் திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்து பேசியிருக்காரு. இது என்ன ஆச்சுனாக்க, இல்லைங்க, விஜய் வந்து அவர் எதிரானவர் தான் திமுகவுக்கு, இன்னைக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காருன்னா அவர் மிரட்டப்பட்டு இருக்கிறார். பல வாக்குல வந்து மிரட்டப்பட்டதுனால அவர் பயந்து இன்னைக்கு திமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. விஜய் வந்து மிரட்டுற அளவுக்கு அப்படி என்னையா விஷயம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே ஆன் பண்ணுங்க, கீழே லைக் பட்டன் இருக்கு, மறக்காம லைக் பண்ணுங்க. அப்படியே நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு இந்த video ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, அந்த கமெண்ட்ல நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இன்னைக்கு திமுக அரசு விஜயை மிரட்டியதா அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்த்துருவோம். ரொம்ப பிரமாண்டமான முறையில் மாணவர்களுக்கு நிதி வழங்கணும், அவங்களுக்கு சான்றிதழ் வழங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. கடந்த இரண்டு முறையாக இந்த நிகழ்ச்சி நடந்துக்கிருக்கு. இந்த முறை வந்து இரண்டு நாட்கள் வந்து ஒதுக்கி அந்த நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. இந்த நிகழ்ச்சியில் பேச வந்த விஜய் வந்து நீட் தேர்வை பற்றி பேசுகிறார். என்ன, இது வரைக்கும் வந்து நீட் தேர்வு வந்து அவர் பேசுனதே இல்லை. பேசாத சமயத்தில் இந்த முறை வந்து நீட் தேர்வை பற்றி பேசுகிறாரு. நீட் தேர்வை வந்து விலக்களிக்கணும், இந்த விலக்களிக்கிறத வந்து மத்திய அரசு அப்படி சொல்லாமல் ஒன்றிய அரசு சீக்கிரமே இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வரணும் அப்படிங்கிறாங்க. சீக்கிரம் முடிவு கொண்டு வர்றது மட்டும் இல்லைங்க, இதை வந்து சட்டசபையில், தமிழக சட்டசபையில் நீட்டை வந்து விளக்குறதுக்கான ஒரு ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க. அந்த தீர்மானத்தை வந்து நான் ஆதரவு தரேன், அதுக்கான முழு ஆதரவு என்கிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இதுதான் நீ பேசக்குள்ள ஆயிடுச்சு. என்ன இது ஒன்றிய அரசு அப்படின்னு பேசுறாரு. மத்தியில் ஆளும் பாஜக அரசை வந்து மத்திய அரசுன்னு தான் எல்லா பேரும் சொல்லுவாங்க. ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் மட்டும்தான் ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு பேசுவாங்க. அதே மாதிரி இந்த முறை எப்படி விஜய் வந்து ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி திமுக கூட்டணியில் இருக்கிறவர் மாதிரி பேசுறாரு, அதனால இவர் திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை வைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த முறை திமுகவுடைய தீர்மானம், நீட்டுக்கு எதிரான தீர்மானத்துக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொல்லியிருந்தார். இது எப்படி அவர் ஆதரவு தெரிவிச்சாரு அப்படின்னு பார்த்தா, மாரிதாஸ் இருக்காரு பார்த்தீங்களா. மாரிதாஸ் என்ன சொல்ல வர்றாருன்னா, விஜய் மிரட்டப்பட்டார். எப்படி ஒரு காலத்தில் விஜயகாந்த் மிரட்டப்பட்டாரோ அவருடைய மண்டபம் வந்து இடிக்கப்படும், அந்த வழியில தான் வந்து பாலம் போது பாலத்துக்கு இடைஞ்சலா இருக்கு அப்படின்னு சொல்லி அவருடைய ஆண்டாள் அழகர் மண்டபத்தை வந்து பாதி மகளை வந்து இடிச்சாங்க. இடிச்சு பின்னாடி தான் அங்க வந்து விஜயகாந்துடைய கோபம் வந்து அதிகமானது. அதே மாதிரி தான் இந்த முறை என்ன சொல்றாங்கன்னா, நீலக்கரையில வந்து விஜய்க்கு ஒரு பெரிய பங்களா இருக்கு, அந்த பங்களா வந்து நம்ம இடிப்போம் அப்படிங்கிறாங்க. என்னடா பங்களா வந்து திடீர்னு இடிக்க முடியுமா அப்படின்னா, அந்த பங்களா கட்டப்பட்ட இடம் அப்படின்னு பார்த்தா கடற்கரையிலேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் தான் இருக்கு. நூறு மீட்டர் தூரத்தில் இருக்கிறதுனால அங்கே இருக்கிற சட்ட திட்டங்கள், அதாவது அந்த வீட்டில் வந்து சமையல் கட்டு வச்சா ஒரு விதமாக வைக்கணும், மேலே வந்து குளிக்கிறதுக்கான ஸ்விம்மிங் பூல் வச்சுருந்தா அதுக்கு ஒரு மாதிரி வைக்கணும் அப்படின்னு சொல்லி பல காரணங்கள் செய்து அந்த நீலக்கரையில் இருக்கிற விஜய் உடைய பங்களாவை பாதி இடிப்போம் அப்படிங்கிற மாதிரி பல வாக்கில் பேச்சு அடிபட்டது. அதனால வந்து தன்னுடைய பங்களாவை காப்பாற்றுறதுக்காக விஜய் வந்து கொஞ்சம் இறங்கி வந்தாரு அப்படிங்கிற விஷயத்த வந்து மாரிதாஸ் வைக்கிறாரு. மாரிதாஸ் சொல்றது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது அடுத்த விஷயம். ஆனா அவர் சொல்றது ஒரு பக்கம் யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா இதுவரை திமுக அரசே கடுமையாக சாடி கொண்டிருந்தவர் விஜய். விஜய் வந்து இன்னும் அரசியலுக்குள்ள நுழைஞ்சிருக்காரு நுழைஞ்சிருக்காரு என்ட்ரன்ஸ்லேயே இருக்காரு, இன்னும் உள்ள வரல. மாவட்ட செயலாளர் போடணும், ஒன்றிய செயலாளர் போடணும், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. கட்சி பேரை அறிவிச்சிருக்காரு, அதோட அவ்வளோட நிற்கிது, இன்னும் வந்து கொள்கையிலே அறிவிக்கல. அப்படிப்பட்ட ஒரு கட்சியை உருவாக்கி இருக்கிற விஜய் வந்து அதிக முறை திமுக விமர்சனம் பண்ணும்போது திமுக அதை ஏற்றுக்கொள்ளுமா? நேற்று மழையில் பெஞ்ச காலை இன்னைக்கு வந்து நீ அரசியலுக்கு வந்து என்னை வந்து நீ விமர்சனம் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கோபம் இருக்கும். அந்த கோபத்தின் வெளிப்பாட்டில் தான் விஜயை வந்து நேரடியாக மோதாமல் இப்படி பின்வாக்கில் போய் மிரட்டப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு இருக்கு. இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தா, இதுவரை வந்து விஜய் மேடைகளில் அரசியலை வந்து பேசிக்கிருக்கலாம். அந்த அரசியலை வந்து பொதுப்படையாக இல்லாமல் இந்த நிகழ்ச்சி வந்து மாணவர்களுக்கான நிகழ்ச்சி. முதல் நிகழ்ச்சி நடந்துச்சு. முதல் நிகழ்ச்சியில வந்து மாணவர்களோட பேசும்போது கள்ளக்குறிச்சியை பற்றி பேசினார். கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த விஷச்சாராயம் அப்படிங்கிற விஷயம் வந்து அரசுடைய மெத்தன போக்கில் நடந்துச்சு. இந்த கவர்மெண்ட் மேலே, அதாவது திமுக அரசு மீது சரியான ஒரு க கண்காணிப்பு பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அவர் குறை சொல்லியிருந்தார். அந்த குறைக்காக அப்புறம் என்ன சொல்றாருன்னா, இது இந்த விஷயத்தை பேசுறதுக்கான மேடையே கிடையாது, இந்த மேடை அது தக்க சமயம் வரும்போது பேசிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அப்படி விட்டுட்டார். அதுக்கப்புறம் இந்த மேடை வரும்போது இது வந்து கல்விக்கான மேடை, அதனால் கல்வியை பற்றி பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன் வச்சு கூட பேசியிருக்கலாம். அதனால இந்த விஷயத்துக்கு நீட் தேர்வு இழுத்துருக்கலாம். நீட் தேர்வுனால வந்து தமிழகத்தில் இருக்கிற பல பேர் பாதிக்கப்படுறாங்க. பல ஜாதி வாரிகளை பார்த்தோம்னா பல ஜாதி மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க. அப்படிங்கிற விஷயத்தினால தான் இன்னைக்கு நீட் தேர்வு பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நீட் தேர்வு அப்படின்னா இந்தியாவிலேயே அதிகமாக எதிர்க்கிற ஒரு மாநிலம் அப்படின்னா அது தமிழகம் தாங்க. இதை வச்சு சில பேர் அரசியலும் பண்ணுறாங்க. ஏன்னா கச்சாத்தீவை மீட்போம் அப்படின்னு சொல்லி அப்ப இருந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க, இன்னும் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. காஷ்மீர் பிரச்சனையை பேசிக்கிட்டே தான் இருக்காங்க, பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. இலங்கைக்கும் தமிழகத்துக்கு இருக்கிற மீனவர் பிரச்சனையை பேசிக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் முடிக்கப்படவே கூடாது. அதே மாதிரி தான் காவிரி பிரச்சனை, கர்நாடகாவுக்கு தமிழகத்துக்கு காவிரி பிரச்சனை தீர்க்கப்படக்கூடாது. தீர்க்கப்பட்டுட்டா அரசியல் பண்ண முடியாதுங்க. அரசியல் பண்ணணும்னா இந்த விஷயங்களை ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி தான் இப்போ வந்து புதுசாக நீட் தேர்வு உள்ள நுழைச்சாங்க. ஏற்கனவே காவேரி பிரச்சனை, காவேரி பிரச்சனை வச்சு தான் அரசியல் பண்ண முடியும். கச்சாதீவு பிரச்சனை பற்றி வச்சு தான் அரசியல் பண்ண முடியும். தமிழகத்திலிருந்து மீன் பிடிக்க போகிற மீனவர்களை வந்து இலங்கை கடற்படை வந்து சுட்டு சுடுறாங்கன்னா அதுக்கு தீர்க்கப்படக்கூடாது. தீர்க்கப்படாமல் இருந்தால் தான் அரசியல் பண்ண முடியும். அதே மாதிரி மேலே வந்து காஷ்மீர் பிரச்சனை ஒன்றா தான் அங்கே வந்து அரசியல் பண்ண முடியும். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அரசியல் பண்ணுறதுக்காகவே சில பிரச்சனை விஷயங்களை வந்து முடிக்கப்படாமல் அப்படியே வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த முறை நீட் தேர்வு அப்படி சொல்லலாம். நீட் தேர்வு அப்படிங்கிறது இனி திடீர்னு வந்து முடிக்கப்படுமா அப்படின்றது ரொம்ப சந்தேகம்தான். இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் என்ன சொல்லுதுன்னா அந்த நீட் தேர்வில் வந்து சில விஷயங்கள் மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற சொல்கிறாங்களே தவிர யாருமே வந்து நீட்டை ஒழிக்கணும் அப்படின்றது அதிகமாக பேசல. அதே இது தமிழகத்தில் மட்டும்தான் அதிகமாக நீட்டுக்கு வந்து விலக்கு கொடுக்கணும், நீட்டை வந்து மொத்தமாக காலி பண்ணணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழகம் சொல்கிறத கேட்டுட்டு உடனே வந்து மத்திய அரசு, அதாவது இவங்க சொல்கிற மாதிரி ஒன்றிய அரசு வந்து முடிச்சு வைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீட் தேர்வு வந்து அவங்க வந்து க்ளோஸ் பண்ண முடியவே மாட்டாங்க. ஆனால் இந்த நீட் தேர்வு வச்சு அரசியல் பண்ணுறது மட்டும் தமிழகத்தில் இருக்க எல்லோரும் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இவர் என்ன சொல்கிறாரு, கல்வியை வந்து பொதுவில் இருக்குது, அந்த பொதுவில் இருக்கிறத மாநில உரிமைக்கு கொண்டு வரணும். அதாவது கல்வின்றது வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற மாதிரி க ஒரே நாடு ஒரே கல்வி ஒரே பாடத்திட்டம் ஒரே தேர்வு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. அந்த முறையில் இருக்கக்கூடாது. இது வந்து மாநில அந்தஸ்துக்கு வரணும். மாநில அந்தஸ்துக்கு வந்ததா பாடத்திட்டங்கள் மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இது ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். ஏன்னா பாடத்திட்டம் அப்படிங்கிறது வந்து தமிழகத்தில் இருக்கும் வரலாறுகளை வந்து வெளிப்படுத்தணும். இங்கே பொதுப்பட்டியலில் வரும்போது சில வரலாறுகள், தெரியாத வரலாறுகளை வந்து பாடத்திட்டங்களில் இருக்கும், பல விஷயங்கள் இருக்கும். அதனால் வந்து படிப்பதற்கு வந்து ரொம்ப ஒரு முடியாத இயலாத நிலைக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை வந்து மாநில பட்டியல் கொண்டு வந்தால் ரொம்ப சிறப்பு தான். அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீட்டுனால வந்து பல ஜாதி வாரியாக பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறாங்க. இடஒதுக்கீடுக்காக இருக்கும் மாணவர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தினால தான் இங்கே வந்து தமிழகத்தில் போராடிக்கு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. சரி, போராட்டம் ஓடிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து விஜய் வந்து மிரட்டப்பட்டிருக்கலாம் திமுக அரசால, இல்லை மிரட்டாம மாணவர்களுக்காக, நம்ம மாணவர்களுடைய நலனுக்காக நம்ம இந்த ஒரு கூட்டத்தை பண்ணி அவங்களுக்கு நிதி உதவி பண்றோம், அதனால மாணவர்கள் சம்பந்தமான பேசுவோம். அந்த மாணவர் சம்பந்தமா என்னன்னா நீட் தேர்வு, அவங்களுடைய கல்வித்தரம், இதை பத்தி பேசுவோம்னு சொல்லி அந்த மேடையில பேசியிருக்கலாம். சரி, நீட் தேர்வு, நீட் தேர்வுனால என்னப்பா யூஸ் அப்படின்னா, ஒரு யூஸ் கண்டிப்பா வந்து யாராலும் மறுக்க முடியாதுங்க. ஏன்னா இந்த ஒரு யூஸ் அப்படின்னு பார்த்தா கார்ப்பரேட் கல்வி நிறுவனங்கள், கார்ப்பரேட் கல்வி நிறுவனங்களை இன்னைக்கு வந்து பணம் சம்பாதிக்க முடியாமல் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னெல்லாம் பார்த்தோம்னாக்க கல்வித்தரம் அப்படிங்கிறது வந்து மனப்பாடம் பண்ணுறது, ஒரு டுவெல்த்து ஒரு பாடத்திட்டங்களை வந்து லெவன்த்து படிக்கும்போதே படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ டுவெல்த்து பாடத்திட்டத்தை இரண்டு ஆண்டுகள் படிப்பாங்க. இரண்டு வருடங்கள் லெவன்த்து வந்து லெவன்த்து சப்ஜெக்டே படிக்கிறது கிடையாது. டுவெல்த்து படிக்கும்போது டுவெல்த்து சப்ஜெக்ட், லெவன்த்து படிக்கும்போது டுவெல்த்து சப்ஜெக்ட். அப்போ ஒரு பாடத்திட்டத்தை இரண்டு ஆண்டுகள் படிக்கும்போது அவங்க வந்து மனப்பாடமாக்கிறாங்க. குருட்டு மனப்பாடம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, குருட்டு மனப்பாடமாக பண்ணி அப்போ எக்ஸாமுக்கு வந்து கேள்வி கேட்கும்போது அதை அப்படியே தங்கிட்ட இருக்கிறத வந்து வாந்தி மாதிரி கொட்டி விட்டு போயிடுறாங்க. கொட்டி விட்டு போகிறதுனால என்ன ஆகுனாக்க அவங்களுக்கான ஒரு அறிவு வராது. அதாவது பலரை யோசிக்க வேண்டியது, சிந்திக்கிற அறிவு வராது, மனப்பாடம் பண்ணுற அறிவு வந்து சிந்திக்கிற அறிவு வராது அப்படிங்கிற ஒரு காரணம் ஆயிடுது. இதனால என்ன ஆகுனாக்க அவங்க ஒரு தனியார் ஒரு கல்லூரிக்கு போகும்போது அவங்களுக்கு வந்து சீட்டு கொடுக்குறாங்க. சீட்டு கொடுக்குறது மட்டும் இல்லாமல் ஒரு சீட்டு பேரம் பேசப்படுது. ஒரு டாக்டர் சீட்டாக நாற்பது லட்சம், ஐம்பது லட்சம். அதே மாதிரி அவங்க எக்ஸாம் ஃபீஸு, அந்த ஃபீஸு, என்ட்ரன்ஸ் ஃபீஸு, அப்புறம் ஒவ்வொரு செமஸ்டருக்கும் ஃபீஸுன்னு சொல்லி பல லட்சங்கள் அந்த கல்வி நிறுவனங்கள் வசூலிக்கும். அப்படி வசூலிக்கிறது வந்து இன்னைக்கு கிடையாது. ஏன்னா நீட் எக்ஸாம் மூலம் போகிறதுனால நிறையா பணம் இழக்கிறாங்க. யாருன்னா இந்த கல்வி நிறுவனத்தை நடத்துகிற கார்ப்பரேட் முதலாளிகள். இதனால இவங்களுடைய உந்துதல், பின்னாடி இருந்து உந்துதல் இந்த அரசியல்வாதிகளை உந்துறாங்க. தமிழகத்துல பல கல்வி நிறுவனங்களை அரசியல்வாதிகள் தான் நடத்துறாங்க அப்படின்னு பேச்சு இருக்கு. அந்த அரசியல்வாதிகள் தனக்கான வருமானத்தை போச்சு, அந்த வருமானத்தை மறுபடியும் இருக்கும்னா அந்த நீட்டை காலி பண்ணணும். நீட்டை காலி பண்ணாதான் மருத்துவ சீட்டுக்கு நான் ஐம்பது லட்சம் ஒரு ஒரு கோடி வாங்க முடியும். அதை ஃபுல்லாக வந்து இந்த ஒன்றிய அரசு தடுத்து விட்டது அப்படிங்கிறதுனால பின்னாடி இருந்து இந்த அரசியல்வாதிகளை இயக்குறாங்க. அதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி சில காரணங்களை ஏதோ உப்பு சப்பு இல்லாத காரணங்களை சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்கிறாங்க.
இது ஒரு வகையில் ஏற்றுக்கொண்டதான் ஆகணும். ஏன்னா கார்ப்பரேட் முதலாளிகள்ன்றது வந்து இன்னைக்கு நீட் தேர்வுனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நீட் தேர்வு வந்து வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தா, நீட் தேர்வு எழுதி அதில் வெற்றி கண்டு இன்னைக்கு மருத்துவ படிப்பு படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட கேட்கணும் நீட் தேர்வு வேண்டுமா வேண்டாமான்னு. அதை விட்டுட்டு படிப்பு அறிவு கம்மியாக இருக்குது, அவங்களால நீட் எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியல, பாஸ் பண்ண முடியாதவங்ககிட்ட போய் நீட் எக்ஸாம் வேணுமா வேணாமான்னா அவங்க வேணாம்னு தான் சொல்லுவாங்க. இதே வந்து தரமாக படித்து படித்து முடித்து திறமையோட அந்த நீட் எக்ஸாம் மூலம் ஒரு மருத்துவ படிப்பு படிக்கிற அந்த மாணவர்களிடம் போய் கேட்டால் அவங்க சொல்லணும் நீட் எக்ஸாம் வேண்டாம் அப்படின்னு. அதை விட்டுட்டு இன்னைக்கு இருக்கிற இந்த அரசியல்வாதிகள்லாம் நீட் எக்ஸாம் வேண்டாம் வேணாம் வேணாம் அப்படின்னு போகும்போது எது வேண்டும் எது வேணாம் அப்படிங்கிற சந்தேகம் வந்துடுது. ஏன்னா இன்னைக்கு பல பேர் வந்து கார்பரேட் முதலாளிகளுக்கு பணமே கொடுக்காம கல்வியை பெற்றுக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்கிறாங்க. இப்போ இந்த நீட் எக்ஸாம் இப்போ பேசுகிறோம் அப்படின்னா இன்னைக்கு இது வந்து ஒரு அரசியலாக சாயம் பூசப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அந்த சாயத்தை வந்து இப்போது விஜயும் பூசி இருக்கிறார். இது வரைக்கும் வந்து மாற்று கட்சிகள் திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியாக இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தையாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லோரும் நீட் எக்ஸாம் வேண்டாம், அதை விலக்கு கொடுக்கணும் தமிழகத்தில் சொல்லி அரசியல் பண்ணிக்கிருந்த இந்த சமயத்தில் நீட் எக்ஸாம் வேண்டாம்னு சொல்லி அந்த கூட்டத்தில் விஜயும் இணைந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை.